விரல்ல வச்சு சைகை காட்டுவாங்க, இந்த வாயில லிப் மூமெண்ட்ல கேக்குவாங்க. ஆனா கிளாமர் எல்லாம் ஃபுல் காஸ்டியூம் போனா யாருமே பார்க்கவே மாட்டாங்க. கெட்ட வார்த்தையில பேசுறாங்க. அந்த ஆடியோ சவுண்டு தாண்டி வருது அவங்க பேசுறது. ஒரு ஒருத்தர் என்ன சொல்லுவாங்க, இவெல்லாம் ஆடிட்டு படுத்துட்டு போறவ.
நம்ம காசு கொடுத்தா வந்துருவாடா அவங்க அப்படின்னு சொல்லி எங்கிட்டே வந்து நிறையா பேர் பேசியிருக்காங்க சார். தங்கச்சினே அவங்க கல்யாணம் ஆயிடுச்சுனே அப்படின்னு. கல்யாணமா என்ன, ஏன் என்ன வரமாட்டாங்களா?
ரொம்ப இதுல கஷ்டம் இருக்குது. கிளாமர் பண்றதுனால ரொம்ப நான் ஃபீல் பண்ணிருக்கிறேன்.
உடஞ்சு அழுததெல்லாம் உண்டு.
அழுந்துதான் கத்தி கத்தி அழுந்திருக்கிறேன். ஒரு ரூம்ல யாரும் இல்லாம நான் ரொம்ப அழுந்திருக்கிறேன்.
இல்லாம அது என்ன மாதிரியான அத்துமீறல்கள்லாம் அங்க நடக்குது?
நிறையா நடந்திருக்கு. ஆனா என்ன பண்ண முடியும்? கண்ணுல பார்க்கணும், கிவில விடணும், அவ்வளவுதான்.
அது என்ன சொல்றது,
நிறைய பேர் சொல்றது இல்லை, காமிச்சுக்கணும் என்ன, யார் என்ன என் பண்ண போறாங்க, ஒண்ணுமே இல்லை. அதுக்கு தான் மேக்கப்பே போடுறோம் நம்ம. ஆனா நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவோம், கீழே தூக்கி பார்ப்பாங்க, கட்டி நார்மல் கட்டு இருந்தா, இல்ல மேல குனிஞ்சு பார்ப்பாங்க, ஒருத்தர் கேமரா வச்சு பார்ப்பாங்க.
ட்ரெஸ்ஸு மாத்துறப்போ மாடியிலேருந்து பார்ப்பாங்க, தட்டியை பிரித்து பார்க்குறது.
வேற மாதிரி கண்ணோட்டத்தில் பார்க்க, ஏன் கூட பிறந்த அவங்க அக்கா தங்கச்சி இருந்தால் அப்படி பார்ப்பாளாங்கிறது எனக்கு தெரியாது.
எங்களுக்கு வாஷ்ரூம் போறதுக்கு இடம் இருக்காது. ஒரு ஒரு வீட்டில் வந்து பாத்ரூம்லாம் இருக்கும். நாங்கள் போய் கேட்கும் போது அவங்க வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
அப்பா கூட பாய்ஸ் நின்னு பார்த்து இருப்பாங்க. நீங்க போக சொன்னா கூட போக மாட்டாங்க. உங்க ப்ரோக்ராம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு போகணும். இந்த டான்ஸ் பண்ணிருப்போம், அப்பவே பீரியட் ஆயிடுவோம். பேட் கூட கிடைக்காது நம்மளுக்கு. அது இல்லாம நம்ம துணி கிழிச்சிட்டு கூட, நம்ம ட்ரெஸ்ஸை கிழிச்சிட்டு கூட நம்ம வச்சிருந்து ஆடி இருக்கிறோம்.
அப்பா இறந்துட்டாங்க. எனக்கு வீட்ல இருந்து ஃபோன் வந்துருச்சு, இந்த மாதிரி இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நான் ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஆடிட்டு இருக்கேன்.
ரொம்ப மிஸ் பண்ற ஃபேமிலியை. இங்கே இருக்கணும், ப்ரோக்ராம் பண்ணணும். ப்ரோக்ராம் பண்ணலன்னு யாரும் சம்பாரிச்சு போட மாட்டாங்க. அம்மானா எனக்கு உயிர். அவங்க டேட்டு போட்டோ கூட டேட்டு குத்திருப்பேன் நானே. புல் காஸ்டியூம் போட்டா ஆடியன்ஸ் எல்லாம் ஏஞ்சி போயிடுறாங்க. அவங்களுக்கு விருப்பம் இல்லை. ஏய் நீ போ சைடுக்கு, ஏய் நீ போ, நீ ஏய் அவளை வர சொல்லு.
பழகி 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 கல் ஆயிடுச்சா மனசு?
கல் ஃபுல்லா கல் ஆயிடுச்சு.
ஒரு மூவி பாருங்க, ஒரு சின்ன டான்ஸ் பாருங்க, அதுல ஏதாவது கிளாமர் இல்லாம ஏதாவது ஒரு மூவி இருக்கா அப்படின்றத மட்டும் பார்க்கணும். என்ன அவங்க திரையில ஆடுறாங்க, நம்ம தரையில ஆடுறோம், இதுதான் டிஃப்ரெண்ட்.
பத்து பேர் திட்டினாலும் ஒருத்தவங்க எங்களை பார்த்து சிரிப்பாங்களா, அந்த ஒரு சிரிப்பே போதும் எங்களுக்கு.
வணக்கம்.
வணக்கம்.
ஆடல் பாடல் அப்படிங்கிற இந்த ப்ரொஃபஷன் எப்படி நீங்க இங்க இதுக்கு இந்த ப்ரொஃபஷன் சூஸ் பண்ணீங்க? சின்ன வயசுல இருந்தே டான்ஸ் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கறதுனால சூஸ் பண்ணீங்களா இல்ல என்ன?
சின்ன வயசுலேருந்து ரொம்ப ரொம்ப எனக்கு டான்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். ஸ்கூலில் தான் என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஸ்கூல் தான். அப்புறமா இன்ட்ரெஸ்ட் டான்ஸ். எங்கள் அப்பா தான் எனக்கு டான்ஸ் சொல்லி கொடுத்தது. எங்கள் அப்பா தான் என்னோட டீச்சரு. அப்புறமா இந்த ஃபீல்டுக்கு வரணும்னு எனக்கு இதே இல்லை. கொஞ்சம் நிறைய பிரச்சனை, கடன், ரொம்ப கஷ்டம். யாரோ ஒருத்தர் இப்படி ஒரு ஷூட்டிங்கு போயிட்டு ஒரு அங்கே தெரிஞ்சவங்க வந்து எனக்கு கூட்டின்னு போயிட்டு இந்த ஆர்கெஸ்ட்ரா ஃபர்ஸ்ட் ஆர்கெஸ்ட்ரா கூட்டிட்டு போயிட்டு காமிச்சாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜே கிளாமர் ஸ்டேஜ். அப்போ எனக்கு என்னன்னு தெரியல, தெரியல எனக்கு எப்படிதான் இருக்குமோன்னு சொல்லிட்டு நான் ஷூட்டிங்ல ஆஃப்டர்ஸ் எல்லாம் இருக்கிறதால நான் அப்படியே இதாயிட்டேன். கொஞ்ச நாள் போக போக கொஞ்சம் பேர் தப்பா பார்ப்பாங்க, தப்பா இது பண்ணுவாங்க. அப்பப்பதான் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் நிறைய கஷ்டங்கள் சூழ்நிலை இதுல ஒரு ஷூட்டிங்ல எனக்கு ஒரு என் ஃப்ரெண்டு ஒருத்தர் லவி சொல்லிட்டு அவங்க தான் என்ன இந்த ஃபீல்டுக்கு கூட்டின்னு வந்தது. அங்கேருந்து அப்படியே அப்படியே நான் வந்துட்டேன். ஆனால் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் என்னோட ஸ்டேஜே கிளாமரில் தான். எனக்கு ஃபுல் காஸ்டியூமா கிளாமர் அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஷூட்டிங்கில் ஆஃப் ட்ரெஸ் போடுறதுனால இங்கேயும் அதே மாதிரின்னு சொல்லிட்டு அப்போ எனக்கு போக போக தான் அதை பற்றி நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன் டான்ஸ் பற்றி.
அது என்ன வயசுல இருக்கும் நீங்க முதல் ஸ்டேஜ் ஏறினது?
செவன்டீன் நினைக்கிறேன், செவன்டீன் நைன் இயர்ஸ்.
முதல் டைம்ல உங்களுக்கு தெரியல, ஓகே இது ஒரு ஷூட்டிங் அப்படின்னு வந்துருச்சு. ஓரளவுக்கு உங்களுக்கு விவரம் தெரிய ஆரம்பிச்சதுல இருந்து இந்த இந்த ஆடை போடுறதுல நெருடல் ஏதாவது இருந்திருக்கு அந்த மாதிரி கிளாமர் ட்ரெஸ்ல?
ரொம்ப ரொம்ப எனக்கு ஃபங்க்ஷன் பண்ணிட்டேன். எனக்கு கார்ல உட்காரும் போது நான் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கிறேன். இப்போ கூட எனக்கு ஒரு கஷ்டம்தான். ஃப்யூச்சர்ல நம்ம ஃபேமிலிக்கு என்னோட இருந்து இதாகும், எதனா வேறவங்க தப்பா பேசுவாங்கன்றது ஊர்ல ரொம்ப பேசுவாங்க. இவ நான் நைட் தானே ப்ரோக்ராம் இருக்கும் எல்லா பக்கத்துலயும். இவ நைட்ல எங்க யார் வேலை கொடுப்பாங்க இவளுக்கு, நைட்டு போயிட்டு மார்னிங் வரா, நைட் டைம்ல என்ன வேலைக்கு போவ இவ சொல்ல தப்பா பேசுவாங்க. ஃபேமிலியிலுமே யாருமே நானும் பேசுறது இல்லை, யாருமே பேசுறது. ஏன்னா அம்மாக்கு நான் என்ன பண்ணாலும் எங்க அம்மாக்கு தான் ஃபர்ஸ்ட் சொல்றது. தப்பே பண்ணாலும் சரியா பண்ணாலும் கிளாமர் பண்ணி இந்த பசங்க கிட்ட எனக்கு பேசினேம்மா, இந்த கிளாமர் பண்ணதான் அம்மாவுக்கு தான் சொல்றது. ரொம்ப இதுல கஷ்டம் இருக்குது கிளாமர் பண்றதுனால ரொம்ப நான் ஃபீல் பண்ணியிருக்கிறேன்.
உடஞ்சு அழுததெல்லாம் உண்டு.
அழுந்துதான் கத்தி கத்தி அழுந்திருக்கிறேன். ஒரு ரூம்ல யாரும் இல்லாம நான் ரொம்ப அழுந்திருக்கிறேன். ஏன்னா அப்போ பேசுறதுக்கு யாருமே இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, எல்லாம் கஷ்டம் என்னன்னா காசு இருந்ததா எல்லாமே அப்படின்ற மாதிரி எல்லாருமே விளங்கிட்டாங்க. தனிமையாயிட்டேன் நான். ரொம்ப தனிமையானதுனால அப்படியே வந்துட்டேன்.
ஆனா அந்த கஷ்டத்தை கூட சிரிச்சுட்டே சொல்றீங்க.
கஷ்டம் இருக்கிறதுனால தான் அவங்க இந்த ஃபீல்டுக்கே வராங்க நான் சொல்றேன். நான் பார்த்ததுல நிறைய பேர் என்கிட்ட பேசியிருக்கிறாங்க, பழகி இருக்கிறாங்க. நிறைய பேர் அம்மான்னு கூப்பிடுவாங்க, அக்கான்னு கூப்பிடுறாங்க. அது நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்கிறாங்க. இதுலன்னா அவங்க சொல்றது பாதி ஃபேமிலி கஷ்டத்துல தான் இந்த ஃபீல்டுக்கே வராங்க. நல்லா இருந்தா யார் அனுப்புவாங்க சொல்லுங்க? யார் கிளாமர் பண்ண விடுறாங்க? நம்மளுக்குன்னு துணை யாரும் மேல பாத்துக்கிறதுக்கு ச சம்பாரிச்சதுக்கு நிறைய பேர் கேர்ள்ஸுங்க இதுக்காக தான் வராங்க. சம்பாரி காசுக்கு பிரச்சனை, வீட்டுல ஃபேமிலிக்காக தான் வராங்களே. அவங்க சுயத்துக்காக யாருமே வர்றதில்ல, ஃபேமிலிக்காக, ஃபேமிலியை பாத்துக்கணுன்றதுக்காக தான் இதுக்கு வராங்க.
கல்யாணம் ஆன ஒரு பெண்ணாக இந்த ஒரு ப்ரொஃபஷன்ல ஆடுறது அப்படிங்கிறது வந்து ஒரு ரிஸ்க் இல்லையா?
கல்யாணம் ஆனவங்க இருக்கிறாங்க, கல்யாணம் ஆகாதவங்க இருக்கிறாங்க. ரொம்ப பேர் ரொம்ப ரொம்ப விதமா இங்க இருக்கிறாங்க. பாவம் அவங்கெல்லாம். அந்த மாதிரி சுச்சுவேஷன் ரொம்ப ஃபேஸ் பண்ண ரொம்ப கஷ்டம். இதை ஸ்டார்டிங்ல இருந்தா இப்போ நாம வந்துட்டோம், நம்மளுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குதோ, இப்போ நம்மளுக்கு என்ன ரெஸ்பெக்ட் கிடைக்குதோ அது அவங்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு என்னோட இது அதை ஒண்ணு சேஞ்ச் பண்ணிக்கினா அது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்கவுங்க லெவலுக்கு கொண்டாங்கன்னா அவங்கவுங்களுக்கு மட்டும் தான் மரியாதை கொடுக்குறாங்க.
ஆனா இருக்கிறது இல்ல.
அவங்களுக்கு தான் ஒரு அந்த சாங் இவங்க தான். அதுலயே கேர்ள்ஸ்குள்ளே ஒரு ஈகோ இருக்குது கொஞ்சம் கொஞ்சம். அந்த சாங் எனக்கு, இந்த சாங் எனக்கு, அதுலயே சண்டை வந்துருது பாதி. இன்னொன்னு எல்லாரையும் ஒரே லெவல்ல பார்க்கணும். டான்சர்ஸ்னா ஒரே லெவல்ல பார்க்கணும், ஒருத்தர் மேல ஒருத்தர் கீழே பார்க்க கூடாது.
நீங்க வந்து அந்த உடை சார்ந்த கேள்வி கேட்கிறப்பவே கொஞ்சம் உடஞ்சிங்க இல்லையா? அந்த உடையை அணியிறப்ப இருக்கக்கூடிய நெருடல் ஒண்ணு, ரெண்டாவது மேடையில ஆடுறது அப்படிங்கிற ஒரு நெருடல். அதையும் தாண்டி கீழே இருக்கக்கூடிய மக்கள்ல ஃபேன்ஸ் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்கள கொஞ்சம் தொந்தரவு பண்றவங்க இருப்பாங்க, கொஞ்சம் ஆபாசமான சைகைகள் காமிக்கிறவங்க இருப்பாங்க. அந்த இடத்துல எல்லாம் உங்க மன ஓட்டம் என்னவா இருக்கும்?
ஸ்டார்டிங்ல எனக்கு ஓ அங்க திட்டுறாங்கல்ல, நம்ம திட்டு சண்டை போட நம்ம ஓனர் திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பயம், செம்ம பயப்படுவேன். அப்புறம் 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 ஆஹ் நான் ரெண்டு மூணு சேர்த்து நான் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டேன். ஆனா நான் ஸ்டார்டிங்ல ஆடும் போதும் நான் எப்பவுமே நான் திட்டுறத விட நிற்கிற விட்டு நான் பண்ண மாட்டேன். முடிச்சிட்ட பிறகு நான் வந்து கேட்பேன், உனக்கு அக்கா தங்கச்சி இருந்தா இப்படிதான் பேசுவீங்களா நீங்கன்னு சொல்லிட்டு நான் கேட்பேன். ஏன்னா நாங்களும் ஒரு பொண்ணு தான், அங்க வே- வேற ஊர்ல இருந்து வந்து தெரியாத இடத்துல இருந்து வந்து நம்ம இங்க ப்ரோக்ராம் பண்றோம்னா நம்ம நாங்களும் அவங்க ஃபேமிலி மாதிரி தான், அவங்கள அப்படிதான் பார்க்கணும். அதுக்காக தான். ஏன்னா கிளாமர்ல ஆடுறோம் அவ்வளவுதான், அது மட்டும்தான். ஆனா கிளாமர் எல்லாம் ஃபுல் காஸ்டியூம் போனா யாருமே பார்க்கவே மாட்டாங்க, வரவே மாட்டாங்க. அதுதான் பிரச்சனை.
இப்போ உச்சகட்டமா ஒரு அத்துமீறல் இப்படி அப்படிங்கிறத வந்து எதை சொல்லுவீங்க இந்த ஆடல் பாடல்ல?
கெட்ட வார்த்தையில பேசுறாங்க, அந்த ஆடியோ சவுண்டு தாண்டி வருது அவங்க பேசுறதும். அது கொஞ்சம் அந்த சைட்ல எல்லாம் வராங்கல்ல, முன்னாடி உக்காரவங்க அவ்வளவுதான் இது இல்லை, இந்த சைட்ல இந்த குடிச்சிட்டு பண்றவங்க நிறைய பேர் இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல காதுக்கு வருது. அப்பதான் அந்த கட்டத்தை தாண்டி போகுது, தாண்டி வந்து காதுக்கு வருதான்.
அந்த இவ்வளவு சத்தத்தையும் தாண்டி
அவங்க அவ்வளவு சத்தமா பேசுறாங்க. இப்போ ஒருத்தர் அந்த பத்து பேர் சென்டர்ல ஒருத்தர் பேசினா கூட அது அவங்க மைண்டு தப்பா, பக்கத்துல இருக்கும் அவங்களும் தப்பா தான் நினைச்சிருவாங்க நம்மள, அந்த மாதிரி ஆயிடும்.
ஏதாவது ஒரு நாள் ரொம்ப கஷ்டமா ஃபீல் பண்ணி ரொம்ப கசப்பான தருணம்னு ஏதாவது இருக்கா?
ஒரு ஒருத்தர் என்ன சொல்லுவாங்க, இவெல்லாம் ஆடிட்டு படுத்துட்டு போறவ சொன்ன இன்னும் இன்னொரு தப்பால பேசுவாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்போ நாமளும் ஒரு ஃபேமிலியா இருந்திருந்தா யார் என்ன சொல்லியிருப்பாங்க. ஸோ கிளாமர் ஆடுறதுக்கும் எனக்கு கஷ்டமா தான் இருக்குது. ஸ்டார்டிங் கிளாமர்ல வந்து அந்த கிளாமர் விடுற வரைக்கும் கிளாமர் தான் பண்ணுவேன், விட்டா ஃபீல்டை விட்டுட்டுலன்னு சொல்றாரு.
மாதத்துல வந்து எல்லா நாளும் நம்ம ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. இப்போ பீரியட் சிக்கல்கள் இருக்கு. அந்த நேரத்துல எல்லாம் டேட் கிடைச்சி நீங்க ஆட போனது உண்டா? கஷ்டங்களை அனுபவிச்சது உண்டா?
ஆஹ் இப்போ நம்ம ப்ரோக்ராம் வந்து டான்ஸ் பண்ணிருப்போம், அப்பவே பீரியட் ஆயிடுவோம். அப்பவே சரி ஒரு வாட்டி அந்த பேட் கூட கிடைக்காது நம்மளுக்கு. அப்போ ரொம்ப அங்க அந்த பொண்ணுக்கிட்ட இந்த பொண்ணுக்கிட்ட இருந்தா கொடுப்பாங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். யாருன்னா ஆடியன்ஸ் இல்லைன்னா நம்ம பசங்க டான்சர் பசங்க யாரும் வந்து அமுச்சு வரணும்னு சொல்லுவோம். ஒரு வாட்டி அது இல்லாம நம்ம துணி கூட வச்சு நம்ம துணி கிழிச்சிட்டு கூட நம்ம ட்ரெஸ்ஸை கிழிச்சிட்டு கூட நம்ம வச்சிருந்து ஆடி இருக்கிறோம். இந்த காலு லெக்கெல்லாம் ரொம்ப பெயின் வரும், இடுப்பு பெயின் வரும், ஆட முடியாது. அப்போ கூட நம்ம ஆடி இருக்கோம். ரொம்ப ரொம்ப கஷ்டம் அது ஆடுறது. வயிறு வலி இருக்கும், இந்த கீழேயும் இந்த காலையும் ரொம்ப வலியும் இருக்கும். அதுல கூட ரொம்ப ஆடி இருக்கிறோம். இங்கெல்லாம் எல்லா இடத்துலயும் மாசம் மாசம் தான் எந்திக்கும் இந்த பீரியட் ஆயிருக்கிறோம். நம்ம ஆடலைன்னு சொன்ன அந்த மாசமும் இல்லை. நம்ம ஃபீல்டுக்கு வந்து ஃபீல்டுக்கு வந்து எல்லா நாளும் ஆடுறோம். நம்ம நல்லா இருக்கிறோம்ல அந்த நாள்ல தான் ஒரு நாள் ப்ரோக்ராம் இருக்காது. கஷ்டத்துல உடம்பு சரியில்லைன்னா அந்த நாள்ல ப்ரோக்ராம் இருக்கும்.
எதிர்ப்பு ஒண்ணு, ரெண்டாவது வெறுப்பு. எதிர்ப்பு வேற, வெறுப்பு வேற. எதிர்ப்புல வந்து அந்த பொண்ணு மேல நம்ம எனக்கு அன்பு இருக்கு, நான் அதனால எதிர்க்கிறேங்கிறது அது குடும்பத்துல எதிர்ப்பு. இந்த பொண்ணு இப்படிதான்ப்பா அப்படின்னு நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல சொன்னீங்க இல்லையா, அந்த வெறுப்பு. இந்த ரெண்டையும் எப்படி ஹேண்டில் பண்றீங்க? ஒரு
ஃபேமிலினா ஏன் ஃபேமிலி எங்க வீட்டுல இருக்கிறவங்க மட்டும்தான் எனக்கு இம்பார்ட்டன்ட். என்னோட ரிலேஷன்ஸ் ஆகட்டும் மத்தவங்க கூட எனக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை. அவங்க என் கஷ்டத்துக்கு வரல இது இல்லை, அவங்களுக்கு நான் பண்றது தெரியும். ஏன்னா நான் அவங்களுக்காக தான் கஷ்டப்படுறேன்னு தெரியும். அதுக்காக அவங்க ஏத்துக்கிறாங்க, அவங்க அழுகுறாங்க கூட. ஆஹ் எங்க அம்மா எல்லாம் நான் கூட்டு வந்த ப்ரோக்ராம் ஒரு ரெண்டு ப்ரோக்ராம் கூட்டு வந்தப்போ எங்க அம்மா அழுதுருச்சு. ஏன்னா நான் என் பொண்ணு இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மள ஆட வைக்கிறேன். அவங்க டெய்லி ஏங்குறாங்க, அழுகுறாங்க, ரொம்ப மிஸ் பண்றாங்க. நான் அவங்க கூட அவங்களுக்கு ஏஜ் ஆயிடுச்சு, ரொம்ப மிஸ் பண்ற ஃபேமிலியை. இங்கே இருக்கணும், ப்ரோக்ராம் பண்ணணும். ப்ரோக்ராம் பண்ணலன்னு யாரும் சம்பாரிச்சு போட மாட்டாங்க. அம்மானா எனக்கு உயிர். அவங்க டேட்டு ஃபோட்டோ கூட டேட்டு குத்திருப்பேன் நான் இங்கே. அவங்க கூட நான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். எங்கள் அம்மாக்காக நான் ஒரு சொந்த வீடு கட்டணும். எங்கள் அம்மாவோட ட்ரீம் அது. நான் சொந்த வீட்டில் உட்காரணும். அதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்படுறேன். எங்கள் அம்மா ஒரு வீடு கட்டிட்டு எங்கள் அம்மாவை உட்கார வச்சுட்டேன்னா நான் இந்த ஃபீல்டை விட்டுடுவேன்.
அந்த சொந்த வீட்டுக்காக வேண்டிதான் இவ்வளவு போராட்டத்தையும் தாங்கிக்கிறீங்க.
ஆனால் ரொம்ப கடன், ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த ஃபீல்டுக்கு வந்த பிறகு தான் அந்த கடனும். நாம இங்கே இருந்தோம், இப்போ இங்கே வந்திருக்கோம்னா இந்த ஃபீல்டு இந்த டான்ஸ் தான். இந்த டான்ஸ் எனக்கு கடவுள் மாதிரி. காலைல பிளட் வரட்டும், மயக்கம் வரட்டும், ஃபீவர் இருக்கட்டும், நான் ஷூ போட்டு ஸ்டேஜுக்கு எனக்கு எதுவுமே இருக்காது.
ஆடும்போது அந்த அளவுக்கு காலில் ரத்தம் வர அளவுக்கு ஆடி இருக்கீங்க.
ஆ நான் நான் சம் ஸ்பீட் ஆடுறது நானும். எனக்கு ஸ்பீட், நான் டான்ஸ் தான் உயிர் எனக்கு. என்னோட லைஃபே என் டான்ஸ் தான். ஆனால் இப்போ ஃபீவர் இருக்கும், இப்போ வரும்போது என்னால் முடியாதுன்னு சொல்லுவோம். ஆனால் நான் மேக்கப் போட்டு ஸ்டேஜ் ஷூ போட்டேன்னா எனக்கே தெரியல. நார்மல் இறங்கின பிறகு அந்த கால் நோண்டி அப்படியே வந்துடுது. ஸ்டேஜ்ல ஆடும் போது அது என்ன பவர் இருக்குது ஸ்டேஜ்ல தெரியல. அது நிஜமா எனக்கு எதுவுமே தோணாது, எதுவுமே தோணாது. கீழே உட்காரும் போது எங்கெல்லாம் பிளட் எல்லாம் வந்திருக்குது எனக்கு. காலெல்லாம் கால் இப்படி ஆயிருக்குது. ஒரு ஒரு வாட்டி விழுந்திருக்கிறேன், மழையில ஆடும் போதெல்லாம் விழுந்திருக்கிறேன். அந்த ஸ்டேஜுக்கு ரொம்ப பவர் இருக்குது. அந்த காஸ்டியூம், அந்த ஷூக்கு தான் நிறைய பவர் இருக்குதுன்னு நினைக்கிறேன். மேக்கப்புக்கு ஷூ.
திரும்பி பாக்குறப்ப எதை மிஸ் பண்றீங்க?
என் சந்தோஷம் ரொம்ப ஃபேமிலி லவ். இப்போ நார்மலா இருந்திருந்தா, நார்மல் நம்மளுக்கும் நல்ல ஃபேமிலி இருந்திருந்தா நம்ம வீட்டில் இருந்துக்கலாம், ஃபேமிலிக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், வெளியே சுற்று எல்லாருமே நம்ம இருந்திருக்கலாம். நம்ம இப்போ சுச்சுவேஷன் என்னன்னா, ஏஞ்சிக்கிறோம், குளிக்கிறோம், சாப்பிட்றோம், ட்ராவலிங்கு ப்ரோக்ராம், திரும்பி போகிறோம், தூங்குறோம். இது ஒரு டைம் டேபிள் ஆகிட்டு இருக்குது. நார்மலாக ஃபேமிலி அப்படி இருக்காதுல்ல. ஒரு பண்டிகை போகிறது இல்லை, பண்டிகைனா ஃபங்க்ஷனு, ஒரு கல்யாணத்துக்கு போகிறது போகிற மாதிரி இல்லை, எதுவுமே இல்லை. அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். தம்பி கூட, அக்கா கூட, ஃபேமிலி கூட எல்லாம் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ண ரொம்ப ஆசை. எப்போ என்னோட ஸ்டேஜுக்கு நான் வந்துட்டு அவங்க கூட சந்தோஷமா இருந்தேன், நிறைய நாள் அவங்க கூட சந்தோஷமா இருப்பேன்.
ஒரு ஒரு மாசம் எல்லாம் பிரிஞ்சு இருக்க வேண்டிய சூழல் வருமா இல்லை எப்படி?
ஆமா, ஒரு மாசம், ரெண்டு மாசம், மூணு மாசம் வரைக்கும் பிரிஞ்சு இருந்திருக்கோம். அவங்களும் அழுவாங்க. நான்லாம் மிட் நைட்ல எனக்கு கனவுல வந்துரும். அப்பெல்லாம் பன்னெண்டு மணிக்கு கால் பண்ணி அழுவேன், ரொம்ப நேரம் அழுவேன். எங்க அக்காக்கு எங்க அம்மாக்கா ரொம்ப ஃபோன் பண்ணி அழுவேன். அவங்களும் அழுவாங்க. வந்துருமா வேணான்வாங்க எங்க அம்மா. வாமா என்ன இருந்தாலும் பாத்துக்கலாம், நான் கூட வீட்டு வேலைக்கு போறேன். எங்க அம்மா ஃபர்ஸ்ட் வீட்டு வேலை தான் செஞ்சுன்னு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் விட்டுட்டு வீட்டுல இருக்கிறாங்க. நான் கூட அதுக்கு போறேன்னு சொல்லுவாங்க. இல்லம்மா நான் பண்றேன், நான் வந்துடுறேன், நாளைக்கு நாளைக்கு ஃப்ரீ பண்ணி வந்துடுறேன். அம்மா சம்மதம் பண்ணிட்டு நான் அப்படியே தூக்கத்துல தூங்கிடுவேன், கஷ்டத்திலே தூங்கிடுவேன்.
எவ்வளோ கஷ்டம்னாலும் அதை வந்து சிரிப்பா சொன்னாலும் அதுக்குள்ள நிறைய வலி இருக்குல்ல.
கஷ்டம் தான். நைன்டி அந்த இந்த கேர்ள்ஸ் இந்த ப்ரோக்ராம்ல பண்றவங்க டான்சர்ஸ்க்கு நைன்டி நைன் பர்சன்ட் ரொம்ப கஷ்டம் இருக்கிறதுனால தான் உங்க மனசுக்கு ரொம்ப கஷ்டம் இருக்குது. அவங்க யாரும் சொல்றது இல்லை, அதிக பேர் சொல்றது இல்லை. காமிச்சு காமிச்சுக்கணும் என்ன, யார் என்ன என் பண்ண போறாங்க, ஒண்ணுமே இல்லை. அதுக்கு தான் அதுக்கு தான் மேக்கப்பே போடுறோம் நம்ம. ஸ்டேஜுக்கு போயிட்டா சிரிப்பு தான். உள்ள எங்க சண்டை போட்டுருப்பா, டென்ஷன் இருக்கு, போன் வைமா அப்படின்னு ஒரு ஒரு அம்மா கிட்ட பேசணும், போன்மா அப்புறமா நான் பண்றேன்னு சொல்லிட்டு என்ன போன் வந்தாலும் கட் பண்ணிட்டு சிரிச்சுனே ஸ்டேஜுக்கு போயிடுவோம். அந்த எக்ஸ்பிரஷன் அந்த சாங்கு தகுந்த மாதிரி அங்க வந்துடும். அந்த ஸ்டேஜுக்கு அந்த ஷூவுக்கு அந்த மேக்கப்புக்கு அந்த பவர் வந்துருது.
சென்டிமெண்டா பேசுறப்ப அவ்வளோ உடையிறீங்க. ஆனா அந்த ஸ்டேஜ்ல எப்படி அவ்வளோ போல்டா ஆட முடியுதுங்கிற கே
பிளட்ல வந்துட்டு இருக்குது டான்ஸ்ன்றது.
அது வந்துட்டு இருக்கு. என்ன கஷ்டம் இருந்தாலும் என்ன இருந்தாலும் அந்த கண்ணீர் தொடச்சிட்டு அந்த டைம்ல கூட நான் போயிருக்கேன், அழுந்துட்டு போயிருக்கிறேன். அம்மா ஒரு வாட்டி ஹார்ட் ஆப்ரேஷன் அம்மாக்கு, என்னால முடியல இங்க இருக்கிறதுக்கு, என்னால முடியல. அப்ப கூட நான் ஆடிட்டு தான் இருக்கிறேன். ஆடிட்டு இங்க உள்ள வந்து அழுவுறது, அங்க போய் சிரிச்சுன்னு ஆடுறது, திருப்பி அழுவுறது, போறது, அழுது அழுந்து அழுது மூக்குல எல்லாம் இதாவது இப்படி தொடச்சிக்கிறதா அப்படியே ஆடுறது, அந்த மாதிரி சுச்சுவேஷன் எல்லாம் வந்திருக்குது. ரொம்ப கஷ்டத்துல இருந்து கொஞ்சம் இப்ப பரவாயில்ல, இந்த ஃபீல்டு பழகிடுச்சு, அதனால பரவாயில்ல. ஃப்ரீயா இருக்க டைம்ல போறேன் வர பேசுறேன். அம்மா டெய்லி கால் பண்ணிட்டு மிஸ் யூமா லவ் யூமான்னு சொல்லுவாங்க.
ஒரு பக்கம் பாச போராட்டம், பர்சனல் லைஃப்ல இருக்க சிக்கல்கள், வருமானம், வாழ்வியல் சிக்கல்கள், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து இந்த தொந்தரவு, இங்க இவ இவ்வளத்தையும் சகிச்சுக்கிட்டு நம்ம வந்து ஆடுறோம் அப்படிங்கிறப்ப அங்க ஏற்படக்கூடிய தொந்தரவுகள், சிக்கல்கள், ஃபேன்ஸ்ல எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. எப்படி பேலன்ஸ் பண்றீங்க?
அப்புறமா இந்த ஆடியன்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவோம், கீழே தூக்கி பார்ப்பாங்க, கட்டி நார்மல் கட்டு இருந்தா, இல்ல மேலே குனிஞ்சு பார்ப்பாங்க, ஒருத்தர் கேமரா வச்சு பார்ப்பாங்க, அந்த கைக்கெல்லாம் ஒரு வாட்டி அடிச்சிருக்கோம் நம்ம. அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப இதுல இருக்கு.
பழகி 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 கல் ஆயிடுச்சா மனசு?
கல் ஃபுல்லா கல் ஆயிடுச்சு. நம்ம நான் வந்தப்ப அதான் சொல்லலையே நானா, ஆடியன்ஸ்க்கு எங்க திட்டுன்னு ஓனர் திட்டுவாங்கன்னு பயம் எனக்கு, அஸ் ரொம்ப பயப்படுவேன். இப்போ அந்த பயம் இல்லை, ஆனா ஒரு மரியாதை இருக்குது, எல்லா ஓனர் மேல ரொம்ப மரியாதை இருக்குது. அவங்களும் பாவம் அது பண்ணுமா இது பண்ணுமா சொல்றாங்க. ஏன்னா பாட்டிக்காரங்க ஊருக்காரங்க அவங்களுக்கும் ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாங்க, அந்த ப்ரெஷர் ரொம்ப கொடுக்குறாங்க அவங்களுக்கும் ஓனருக்கும். அவங்க அவங்க அந்த ப்ரெஷர் தாங்கிப்பாங்க, டேட் வாங்குவாங்க நம்மளுக்காக, ஓனர் நம்மளுக்காக அங்கே அந்த அந்த ஊருக்கு போயிட்டு ப்ரோக்ராம் வாங்குவாங்க கேர்ள்ஸுக்காக. நம்ம போயிட்டு ஆடுறோம், நம்மளுக்கு சம்பளம் தராங்க, நம்ம வந்துடுறோம், அவ்வளோதான்.
மக்களுடைய பார்வை, இவங்க வந்து ஒரு தாழ்வானவங்கங்கிற பார்வையோ இல்ல இவங்க இப்படித்தாங்கிற ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஸ்டேட்மெண்ட், இதெல்லாம் நீங்க கடந்து வந்திருப்பீங்களே, அதெல்லாம் பத்தி சொல்லுங்களேன்.
ஓ ரொம்ப
அது அதெல்லாம் எந்த அளவுக்கு ஹர்ட் ஆயிருக்கு?
அது என்னன்னா அவங்க கூட நம்மள அவங்கள மாதிரி இது ஒரு வேலை மாதிரி தொழில் மாதிரி பார்த்தா அவங்க கணக்கு நம்ம தப்பா தெரிய மாட்டோம். இவ ஒரு ஆட்டக்காரி ஆடதான் வந்திருக்கா, ஒரு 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 மைண்ட் தாட் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிற மாட்டாங்க, எல்லாரும் ஒரு ஒரு மாதிரி யோசிக்க மாட்டாங்க. ஒரு இடத்துல ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க, தப்பா பேசுவாங்க, பார்வையே தப்பா இருக்கும். இவ இவ ஆட்டக்காரி, நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீடே கொடுக்க மாட்டாங்க. டான்சர் சொன்னா இந்த வீடு கொடுக்க மாட்டாங்க, நார்மலா வாஷ்ரூம் எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க. இந்த வெளியே எங்கன்னா போனா அப்பா கூட பாய்ஸ் நின்னு பார்த்து இருப்பாங்க, நீங்க போக சொன்னா கூட போக மாட்டாங்க, அப்ப பார்த்துன்னு இருப்பாங்க. அவங்க ப்ரோக்ராம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு போகணும், இல்ல சண்டை போடணுங்க, இல்ல நம்ம பாய்ஸ் யாராச்சும் கூடன்னு வந்து அங்க நிக்க வச்சுட்டு நம்ம வாஷ்ரூம் போகணும். நார்மல் இந்த பேசுறாங்கல்ல அவங்கள இந்த காதுல கேட்டு இந்த காதுல விட்டுடணும். அது கேட்டுன்னு போனா நம்ம ப்ரோக்ராம் நாளைக்கு ப்ரோக்ராம் போக முடியாது. அதே தான் ஒரு ஊருக்கு வர நாளைக்கு போயிடுறேன் முடிச்சு மூணு ஹவர் நாலு ஹவர் முடிச்சுட்டு நம்ம போயிடுவோம். நம்மளுக்கு தாழ்மை ஒண்ணு இருந்தா எல்லாத்தையும் சாதிக்கலாம்ன்றது தான் நான் தெரிஞ்சுக்கணும். இதுல கோவத்துல எதுவுமே சாதிக்க முடியாது.
இந்த கிளாமர் உடையெல்லாம் அணியிறது குறித்து நிறைய விமர்சனங்கள் ஆடுறவங்க மேல வைக்கிறாங்கல்ல, இது இந்த கிளாமர் வேணாமே ஆடல் பாடல் குழுவுல அப்படின்லாம் கேட்கறாங்கல்ல.
அப்படி இப்போ கிளாமர் வேணாம்னு சொன்னா பரவாயில்ல, நாம அதை ஏத்துக்கிறோம். ஆனா ஊருக்காரங்க ஆடியன்ஸ் அதை ஏத்துக்கணுமே, அவங்க ஏத்துக்கு நம்ம கூட அது ஓகே தான். இன்னொன்னு என்னன்னா கிளாமரை வேணான்னா அந்த டிசைட் பண்ணா இந்த ஊர்ல என்ன கிடைக்குமோ அதை கிடைக்கணும் நம்மளுக்கு.
அப்புறமா இப்போ என்ன பேமெண்ட் கிடையாது அதுவே கொடுக்கணும். ஆனா எல்லாரும் புது காஸ்டியூம் எல்லாருக்கும் ஒரே பேமெண்ட்டும். இவங்க அதிகம் இவங்க ஃபேமஸ் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்க அதிக பேமெண்ட்டோ, இவங்க ஃபேமஸ் வந்து கம்மி பேமெண்ட்டோ அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது. கிளாமரு ஆடியன்ஸ் ஏற்றுக்க, ஃபுல் காஸ்டியூம் ஆடியன்ஸ் ஏற்றுக்கிற மாதிரி இருந்தால் நம்மளுக்கும் ஓகே தான். நம்ம கிளாமரே பண்ணணும்னு சொல்லிட்டு இல்லை, நம்மளுக்கு என்ன கொடுக்குறோங்க அதை பண்ணிட்டு நம்ம போகிறோம், அவ்வளோதான். கஷ்டத்துக்காக தான் வந்திருக்கோம், கஷ்டத்துக்காக தான் சம்பாதிக்கிறோம், போகிறோம். நைன்டி நைன் பர்சன்ட் யாருமே அவங்க சுயநலத்துக்காக சம்பாதிக்க வரல, அவங்க கஷ்டத்துக்காக தான். அதுக்காக அவங்க என்ன கொடுத்தா ஓனர் என்ன சொன்னாலும் அதை பண்ணிட்டு நம்ம போகிறது தான்.
ஆனா ஒரு நெருடலோட தான் இந்த கிளாமர் அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ள நீங்க இருக்கீங்க.
ஃபுல் காஸ்டியூம் போட்டால் ஆடியன்ஸ் எல்லாம் ஏஞ்சி போயிடுறாங்க. அவங்கள அவங்களுக்கு விருப்பம் இல்லை. ஏய் நீ போ சைடுக்கு, ஏய் நீ போ, நீ ஏய் அவளை வர சொல்லு இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ நம்மளுக்கு ஒருத்தருக்கு ஹர்ட் ஆகும். அதெல்லாம் ரொம்ப இதுல ரொம்ப சிக்கலுங்க இருக்கு. ஆனா நம்ம அந்த எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அந்த மூணு ஹவர் தான் சந்தோஷமே இருக்குது. அவங்க என்ன சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு அந்த மூணு ஹவர் இருக்குதெல்லாம் அந்த எங்கேயும் கிடைக்காத சுகம் அது. எங்க எங்கேயும் அந்த ஒரு மூணு ஹவரும் எந்த சண்டை, எந்த ஃபேமிலி பிரச்சனை, எந்த கஷ்டம் எதுவுமே இருக்காது. அந்த மூணு ஹவர் அவ்வளோ க்யூட்டா இருக்கும், அவ்வளோ சூப்பரா இருக்கும். நான் ரொம்ப வாட்டி இதை ஃபீல் பண்ணியிருக்கிறேன். அந்த மூணு ஹவர் மட்டும்தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் நான். அந்த அங்க அவங்க பாவம் அவங்க பேசிக்க பேசிக்க போறாங்க, அதை விட்டுட்டேன். நீங்க அதை என்ன வேணா பண்ணிக்கோங்க, பண்ணிக்கிறீங்களா பண்ணிக்கோங்க, பண்ணிக்கோங்க.
என்ன சைகை காமிச்சாலும்
ஒரு டைம் அந்த செய்ய காய்ச்ச கூட எனக்கு பிரச்சனை இல்லை. இப்ப நார்மல் ஆயிடுச்சு செய்யலாம். இந்த அந்த ஆடியோ தாண்டி வருதுல்ல காதுக்கு, அது மட்டும் தான் கேட்க முடியும். அது ஒண்ணு அது ஒண்ணு கம்மி பண்ணிக்கணும். ஆடியன்ஸ் ரொம்ப போதும். ஏன்னா அவங்களுக்காக தான் ஆட வரோம் நம்ம.
என்ன மாதிரியான சைகைகள் உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணிருக்கு?
அந்த விரல்ல விரல்ல வச்சு செய்கை காட்டுவாங்க, அப்புறமா வாய் வச்சு செய்கை காட்டுவாங்க, இந்த வாயில லிப் மூமெண்ட்ல கேட்குவாங்க. அதான் முன்னாடி இருக்கிறாங்க, இந்த சைட்ல இருக்கிறாங்க பண்ணவங்கன்னா ஆடியோக்கு தாண்டி நம்ம சவுண்ட் விடுவாங்க. அந்த மாதிரி ஒருத்தன் சொல்ல, நீ ஆண்டி நீ போடி சைடுக்கு, அவளை அன்புடி, அந்த மாதிரி வாடி போடின்னு பேசுவாங்க. ஏன்னா நம்மளுக்கும் அவங்க மாதிரி இருக்கும், நாம வாங்கிக்கணும் மரியாதை, அவங்களுக்கும் நம்ம கொடுப்போம். அதுதான். ஏன்னா அவங்களுக்கும் வந்துட்டு அவங்க ஃபேமிலி மாதிரி அவங்க நம்மளை பார்த்துக்கணும். ஏன்னா அவங்க கட்டி க உடம்பு காட்டின உடனே நம்ம ஒன்றும் கெட்டவங்க ஆக மாட்டோம், நம்ம ஒன்றும் வேற மாதிரி ஆக மாட்டோம் சொல்லிட்டு அது ஒண்ணு மட்டும்தான். கிளாமர் பண்ணா தப்பா பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு.
இந்த மாதிரி பேசுறாங்க இல்லையா, இவ்வளவு நேரம் சொன்னீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நீங்க சொல்லக்கூடிய பதில் என்னமா?
அவங்களுக்கு என்னன்னா இப்ப பாக்குற வரைக்கும் நம்ம ஒரு டான்சர் கீழே இறங்கிட்டா நான் அவங்களுக்கு ஒரு அக்காவோ ஒரு தங்கச்சியோ அப்படிதான் அவங்க அப்படிதான் வந்து நம்ம கிட்ட பேச போறாங்க. மேல இருக்கும்போது ஜெனிஃபர் ஜெனிஃபர் ஜெனிஃபர்ன்றாங்க, ஒருத்தர் அக்கா அக்கான்றாங்க. ஒருத்தர் தப்பா பேசுறவங்களா நம்ம கீழே வந்து அவங்களுக்கு நம்மளுக்கு அண்ணா வராங்க, இல்ல ஒரு ஃபேமிலியா நம்ம ஃபீல் பண்றோம். அப்போ அவங்க இந்த மாதிரி பேசக்கூடாது. ஒரு நம்மள ஒரு ஃபேமிலியா பார்க்கணும், நம்மளுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். கிளாமர் பண்ணா கிளாமர் பண்றது அது தொழிலுக்காக, நம்ம அதை தப்பா பயன்படுத்திக்கிறது இல்லை. இப்போ இதுல என்ன ரொம்ப கம்மி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சங்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்துட்டு அந்த எந்த என்ன லெவலுக்கு வரணுமோ நார்மலா அது காஸ்டியூம் போட்டு நார்மலா இது பண்ணி அந்த இதுக்கு போட்டு போட்டுன்னு வந்துட்டாங்க. இப்போ கரெக்டா இருக்குது, எல்லாமே கரெக்டா இருக்குது. யாரும் தப்பா ஒண்ணும் வல்கரா யாருமே பண்ணல. இப்ப நீட்டா போயிங்க தான் நம்மளுக்கு மரியாதை கொடுக்கணும், அவ்வளவுதான்.
இப்ப இந்த காஸ்டியூம் ஒண்ணு போடுறீங்களே, அதனுடைய தோராயமா என்ன மதிப்பு வரும் அந்த காஸ்டியூம்?
ஒரு காஸ்டியூம் ஒரு அதான் ஸ்டார்டிங்ல இருந்து மூணாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் ஃபர்ஸ்ட் கம்மியாச்சு.
அவங்க இயர் தாங்க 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 ஹையஸ்ட் பண்ணினே போறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி டிசைன் கொடுக்குறாங்க. இவங்களும் அதான் விரும்புறது. ஐயாயிரம், நாலாயிரத்தி ஐநூறு, ஆறாயிரம், ஏழாயிரம், பத்தாயிரம், பதினஞ்சாயிரம் வரைக்கும் காஸ்டியூம் நிறைய இருக்குது. நம்ம எந்த மாதிரி சூஸ் பண்றோம் அந்த அளவுக்கு காஸ்டியூம்ஸ் இருக்கு.
இப்போ இதுல போடக்கூடிய மேக்கப், இப்போ வந்து ஒரு தோராயமா ஒரு மூணு மணி நேரம் ஆடுறீங்க அப்படிங்கிறப்ப அது கலையாம இருக்கணும், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணும் இடையில, இவ்வளவும் வந்து நம்ம வந்து ஒரு சொபஸ்டிகேட்டடான ஸ்டுடியோல நடக்கல, ஏதோ ஒரு கிராமத்துல நடக்குது, ஒரு ஓலை கொட்டாய்க்குள்ள நடக்குது. அப்படிங்கிறப்ப அங்க இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கும் இல்லையா?
அந்த மேக்கப்னா இப்போ நார்மலா ஒரு சாங் ஃபோர் மினிட்ஸ் தான், ரெண்டு சாங் கேப் தருவாங்க, எயிட் மினிட்ஸ் தான். எயிட் மினிட்ஸ்க்குள்ள ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும், மேக்கப் டச்சப் கொடுத்துக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஜுவல்லரிஸ் போடணும், அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி ஆகிட்டு நம்ம போய் நிற்கணும். ஒரு டைம் லேட் ஆகிடும், இல்லை மைக்கில் கத்துவாங்க, இல்லை சாங் ஆன் ஆஃப் பண்ணினே இருப்பாங்க, அது கொஞ்சம் இதாகும். அவ்வளோதான்.
அப்போ பாட்டுக்கு பாட்டு வந்து நீங்க மாறிக்கிட்டே இருக்கணும், உங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ் மாறிக்கிட்டே இருக்கும்.
அது தகுந்த மாதிரி தான் ட்ரெஸ்ஸஸ் சேஞ்ச் பண்ணுவோம். இப்போ சாரி இருந்தால் சாரி, ட்ரெஸ்ஸாக இருந்தால் ட்ரெஸ்ஸு, இது கிளாமர் ஆஃப் இருந்தால் ஆஃப், அந்த சாங்குக்கு தகுந்த மாதிரி. அதில் சாரி கட்டினா சாரி கட்ட ரெண்டு நிமிஷத்துல நாலு நிமிஷம் சாரி கட்டிக்கின்னு அந்த ட்ரெஸ் போல வச்சுக்கணும். திருப்பி ஹேர் ஸ்டைல் கூட சேஞ்ச் பண்ணுவோம். ஹேர் எல்லா சாங்கும் ஒரே மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ண மாட்டோம். அது அது தகுந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணிட்டு ரெடி ஆகிட்டு போயிடுவோம். அது ஸ்டார்டிங்ல வரவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், இதெல்லாம் இது பண்றதுக்கு கொஞ்சம் திட்டு வாங்குவாங்க. போக போக அவங்களுக்கே பழகிடும்.
ரொம்ப நன்றிம்மா.
ரொம்ப நன்றி.